ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரக குரு சாஸ்தா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற பாடம் வந்து மூன்றாம் பாடம். இந்த பாடத்தோட பேரை வந்து தேங்காய் சுவடு. தேங்காய் சுவடு முதல்ல செஞ்சு காட்டிடுறேன். இந்த பாடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சுற்று பானை சுற்றும் போடலாம். இடது கால் நிற்கிறோம், காலை கிராஸ் ஆகும்போது வாரல் வாரல் ஸ்டெப் எடுத்து வச்சு வெட்டல், வாரல் வாரல் ஸ்டெப் எடுத்து வச்சு வெட்டல். ஆல்ரெடி கால் மானம் பயிற்சி எடுத்திங்கன்னா தான் இந்த சுத்து முறை உங்களுக்கு வரும். நான் கால் பெறல தான் கோல் பெறலும். அதனால் காலடி பாடத்தை பார்த்துட்டு இதுக்கு வாங்க. இதில் வந்து வேறு மாதிரிலாம் சுற்ற போகிறோம். பகுல் பாடம் சுற்ற போகிறோம். பகுல் பாடம் எப்படி செய்கிறது அப்படின்னா, இடது கால் நிற்கிறோம், லெஃப்ட் இருக்கு இல்லைங்களா. ஃபஸ்ட்டு கம்பு வந்து ரைட் சைடு அக்கில் கம்பு போட்டுக்கிறோம். வெளியே எடுக்கும்போது சுழட்டி வெட்டல் போட்டுக்கிறோம். பகுல் லெஃப்ட் சைட்னா லெஃப்ட் வச்சுக்கிறோம், கை ஸ்டிக்கு பிடிச்சிருக்கோம், லெஃப்ட் ஹேண்டை கை திருப்பிக்கிறோம். இடது கை திருப்பிக்கிட்டு வலது கை அக்கில் கம்பை வச்சுக்கிறோம். திரும்புகிறோம், கம்பை வெளியே எடுக்கிறோம், எடுத்து வெட்டல் சுழட்டி போடுறோம். இந்த பாடத்தை இதில் போட போகிறோம். என்ன பண்ணுறோம், இதோட ரெண்டு சுற்று சேர்த்திடும். பின்பக்கம் ரெண்டு வாரல் எடுக்கிறோம். வாரல் வாரல் கை திருப்பி இங்கே பகுலு கம்பை வெளியே எடுத்து வெட்டல். வெட்டல் சரி பாருங்க. பின்பக்கம் வாரல் வாரல் கம்பு ஃப்ரண்ட் வரும்போது கையை லெஃப்ட் ஹேண்டு கை திருப்பி அக்கில் கம்பு விட்டுக்கிறோம். இங்கேருந்து கம்பு வெளியே எடுக்கும்போது வெட்டல். இது இந்த மூணாம் பாடத்தை தேங்காய் சூழ செய்ய போகிறோம். பகில் பாடம். இடது கால் நினைக்கிறோம், பின்பக்கம் ரெண்டு எடுக்கிறோம். வாரல் வாரல் லெஃப்ட் கிராஸ் பண்ணும்போது லெஃப்ட் அக்கில் பகில் விட்டுக்கிறோம். கம்பு ரைட்டில் கீழே வைக்கும்போது ஸ்டெப் எடுத்து வெட்டல் சுழட்டி போட்டுக்கிறோம். இந்த டைம் பாருங்கள், வாரல் கம்பு வரும்போதே கால் வந்துடணும். கம்பு இங்கே வருது, வாரல் வாரல் திரும்பி இங்கே பகிலு, காலை இறக்கி வெட்டல். பாருங்க, பின்பக்கம் வாரல் எடுக்கிறோம். வாரல் வாரல் பகிலு, காலை கீழே இறக்கி ஸ்டெப் எடுத்து வச்சு வெட்டல். மூணாம் பாடம் தேங்காய் சுவடு. இது பானை வச்சுட்டும் போடலாம், பகில் பாடம் போடலாம். மேலும் உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு மேலும் தேவை. பார்த்து பயனடைஞ்சிங்க. நன்றி.